நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் பன்னிரெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி குடும்பத்தோட அக் அக்கறை பாருங்க, இந்த கடகராசிட்ட சூப்பரா இருக்கும். எப்போதுமே குடும்பம் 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 ஃபேமிலின்னு ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. அது இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க, பண்ணிக்கவே மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கை அந்த கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம், நாலு பேருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு பக்குவமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய குணம் கடகராசி தான். ஒன்றும் இல்லை, ஒரு வேலையை நீங்கள் நம்பி உங்களை கொடுங்களேன், அந்த வேலையை கச்சிதமா முடிப்பார். எதுலையுமே குடும்பம் குடும்பம், அம்மா மேலே தாய் பாசம், குடும்பத்து மேலே ரொம்ப பாசம் காட்டக்கூடிய ஒரே ராசி, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சூரிய பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க ஒரு பெரிய ஒரு விஷயத்திலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது. கடகத்தை பொறுத்தவரை நல்ல எதிர்காலம் கண்டிப்பா இனிமே வரும். தைரியத்தை விடக்கூடாது. ஏன்னா தைரியமான கிரக பேச்சு, கிரகத்துடைய பேச்சு தான் நம்ம பேசுறோம். இப்ப ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணும்ல, அதை கொடுக்கறதே சூரியன் தாங்க.
அப்படிப்பட்ட பன்னெண்டு மாசத்துக்கு அப்புறம் அவர் ஆட்சி பலமாகிறார். அப்போ உங்க லைஃப்ல பாருங்க, எது வந்தாலும் சரி தைரியம் தன்னம்பிக்கை இருந்தால் உங்க வாழ்க்கையில இப்ப எல்லாமே வெற்றி தான். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை விட்டுருங்க, இனிமேல் நம்ம ஜெயிக்கணும். உங்களுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கணும்? நம்ம ஜெயிக்கணும். நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க. கடகராசிக்காரங்க ஏமாத்த ஏமாந்து ஏமாந்து போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்க ஏமாந்தவங்க ஓப்பனா சொல்ல போனா இனிமேல் நீங்க ஏமாறவே கூடாது. என்னால முடியும்ப்பா, நான் ஜெயிக்க முடியும்ப்பா, நான் ஜெயிக்க பிறந்தவங்க சொல்லி திறமையை காட்டுங்க. உங்கள்கிட்ட உள்ள கற்பனையை இங்கே காட்டினாவே நீங்க பெரிய ஆளுங்க, உங்களை யாருமே அசைக்கவே முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும் பாருங்களேன், ஒரு விஷயம் நடக்கணும்னா முன்னாடியே உங்களுக்கு கற்பனை தோணும் பாருங்க, அதை நல்லா யோசிங்களேன். நல்லா யோசிச்சு ஒரு விஷயத்தை இறங்கி பாருங்க, கண்டிப்பா நீங்க தான் பெரிய கிங் ஆகுவீங்க. ஏன்னா கடகம்னாவே கற்பனை தான். நல்லா பாருங்க, உங்களுடைய கற்பனையை நல்லா அப்படியே திங்க் பண்ணி வாங்க. உங்களை ஜெயிக்க யாருமே உங்க உங்களை தோக்க கிடைக்கவே முடியவே முடியாது. நீங்க உங்க கற்பனை மட்டும் நல்லா இருந்தால் எதா இருந்தாலும் சரி உங்களால தைரியமா பேஸ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ராசி தான் கடகராசி. ஒரு நேர்மையான ராசிங்க. என்ன இதுக்கு முன்னாடி இந்த அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்லி ரொம்ப படு பயமுறுத்தி வச்சாங்க. அதுல இருந்து இப்பதான் வெளில வந்தீங்க. என்ன ஆணுச்சு, என்ன பண்ணாரு அவரு? சனி பகவான் யார் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா ஒரு கண்டத்தை கொடுத்தாரு, அவமானத்தை கொடுத்தாரு, பிரச்சனையை கொடுத்தாரு, திருமண வாழ்க்கை தடை பண்ணாரு, கூட்டாளிட்ட தன்மை தடை பண்ணாரு, படிப்பு கல்வியை தடை பண்ணாரு, இடத்துல பூமியில காசு பணத்தை கொடுத்து ஏமாந்து போனீங்க. இப்படி ஒரு வழக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கண்டிப்பா வழக்க பார்த்துருப்பீங்க. இல்ல மனைவி கிட்ட ஒரு தடை வந்திருக்கும். நேற்று நிறைய பேருக்கு பாருங்க, இந்த மே மாசம் max maximum March April May June இந்த மூணு மாசத்துக்குள்ள பாருங்க, வேலை எத்தனை பேருக்கு மாறினாங்க கேட்டு பாருங்க, இல்ல வேலை எத்தனை பேருக்கு போச்சு கேட்டு பாருங்க. இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல எதுவுமே மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. கேளுங்க சும்மா கடகராசியை பொறுத்தவரை, ஆமா எனக்கு வேலை போயிடுச்சு, வேலை மாத்திட்டாங்க, கடன் இருந்துச்சு, எனக்கு பகை இருந்துச்சு, அம்மாவுடைய அப்பாவுடைய உடம்பும் பிரச்சனை வந்துச்சு, தாய் மாமா உறவுல விரிசல் வந்துச்சு, அப்பாவுக்கு மருத்துவ செலவு பண்ணேன், ஒரு குடும்பத்துல ஒரு செலவா வந்துச்சு, எனக்கு வருமான இன்கம் சரி பேருக்கு சரியா இல்லை, யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லை அவங்களுக்கு மட்டும்தான். இது நான் எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. நான் நினைச்ச காரியம் எனக்கு சக்சஸ் ஆகலை, தட்டி தட்டி போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம் வேற. ஏன் இப்ப மேக்சிமம் இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, ஜூனோ இல்லை மே மாசம் பாருங்க, உங்களுக்கு செலவு நிறைய இருந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமா எனக்கு செலவு நிறைய இருந்துச்சு, கடுமையான செலவு, என்னால தாங்க முடியாத அளவுக்கு எனக்கு செலவு நிறைய கொடுத்துட்டார், இந்த அளவுக்கு எனக்கு செலவு வந்ததே கிடையாது. இனிமே செலவுகள் குறையும். எப்படி? இனிமே செலவுகள் உங்களுக்கு குறையும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க லைஃப்ல. இனிமே வரக்கூடிய எதிர்காலம். ஏங்க எதனால சொல்றீங்க?
ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலமாகறாருன்னா என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு எத்தனாம் வீட்டு சூரியன்? ரெண்டாம் வீட்டு அதிபதி வருமானத்துல போய் நிக்கிறாருங்க. அதுவும் கேதுவோட நிக்கிறாரு. ஏ அப்பா, அசைக்கவே முடியாது. ரெண்டும் பாருங்க, சுக்கிரனோட சரத்துல ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அந்த கேதுவும் பூரா சுக்கிரனோட சரத்துல போற கேது கெட்டதை செய்ய மாட்டார், நல்லதை மட்டும் தான் உங்களுக்கு செய்வார். வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, எத்தனை பேர் மட்டும் வாங்குவாங்க பாருங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் பதினாறுல இருந்து செப்டம்பர் மாசம் பதினாறுக்குள்ள வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் வரணும். இல்ல பண வருமானத்துல ஒரு பெரிய லெவலுக்கு, பொருளாதாரத்துல நீங்க பெரிய லெவலுக்கு வரணும். இதெல்லாம் செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள கண்டிப்பா நீங்க விட்ட பணத்தை பிடிக்க போறீங்க. இதுதான் எழுதியே வச்சுக்கோங்க. இடம் வரும், வீடு வரும், வண்டி வரும், வாகனம் வரும், வெளிநாடு வரும், வெளியூர் வரும், ஏதாச்சும் வரும் உங்களுக்கு. ஆனா ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வரும். இது கன்ஃபார்ம், எழுதியே கொடுத்துடலாம். யார் ஜாத தசாபதி நல்லா இருக்கோ ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்க முடிவுக்கு வரப்போகுது, உங்க குடும்பம் அமைய போது, திருமண பேச்சு பேச போறாங்க, திருமணம் நிறைய பேர் பண்ண போறாங்க. ஏங்க திருமணம் பண்ணுவாங்க? என்ன காரணம்? எதை வச்சு சொல்றீங்க திருமணம் பண்ண போறாங்கன்னு? உங்க ராசியை சுக்கிர பகவானும் புதனும் சேர்ந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. சுக்கிரன் பார்த்தா, சுக்கிரன் வந்தாலே திருமணம் தான். பிடிச்ச பொண்ணு காதல் பண்ணா ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். அதே குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். கண்டிப்பா எந்த ஒரு தடையும் வராது. நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்களால முடியுங்க. எப்படி உங்களால முடியும்? ஜெயிக்க பிறந்தவர்கள் நீங்கள் மட்டுமே. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே தைரியத்தை மட்டும் விடாம நீங்க மூவ் பண்ணி பாருங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறீங்க, வேலை போச்சு இல்ல, அந்த வேலையை மாத்தலாமா இல்ல ஒரு தலைமை பொறுப்பு போகலாமா? நீங்க கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரப்போது. கடகத்தை பொறுத்தவரை கவலைப்படாம இருங்க, பாத்துக்கோங்க. ஒரு உயர்ந்த பொசிஷனுக்கு போக போறீங்க இந்த ஆட்சி பெற்ற சூரியனால. வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்க, நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. ஏன் நீங்க வெளிநாட்டுல வெளியூர்ல பெரிய லெவலுக்கு போவீங்க? ஏன்னா சூரியனுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. வெளிநாடு வெளியூர்ல உங்க வேலை உத்தியோகத்துல வளர்ச்சி பெரிய லெவலில் உங்களை கொண்டு போய் வைக்க போறாரு கண்டிப்பாக. அதே மாதிரி பாருங்க, திருமண சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண சார்ந்த விஷயம் பேசி பேசுவாங்க. நிறைய பேர் பாருங்க, கடன் பிரச்சனை இருக்காது. ஏன் கடன் இருக்காது? குரு பகவான் ஸ்ட்ரைட்டாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடன் பிரச்சனை நான் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்றாரு. யார் இடத்துல குரு நல்லா இருக்காங்களோ இப்ப எல்லாமே கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிர் பிரச்சனை. எந்த பேங்க்ல லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். ஏன்? வருமானத்துல சூரியன் கேது இருக்கு, அதனாலதான் லோன் கிடைக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் வீட்டுல குடும்பத்துல அரசாங்க வேலை மட்டும் வரும் பாருங்க, மாணவ மாணவிகளா. கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும், நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்குது, எழுதியே கொடுத்துடலாம். அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பா. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வேலை வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில் தைரியமா இறங்கி அடிங்க. இனிமே தைரியமா நீங்க இறங்கியிருக்க. ரெண்டாம் வீட்டு ஆட்சி பலம், பத்தாம் வீட்டு அதிபதி முயற்சி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. கண்டிப்பா தொழிலை பண்ணி பாருங்க, இல்ல பெருங்க பெரிய ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. தசாபதி நல்லா இருந்தா தொழில்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
பெண்களுக்கு நல்லா சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கூட. மெயினாக திடீர் லாட்ரி யோகம் அடிக்க போகுது. வெளிநாட்டில் உள்ளவங்க இது விடவே கூடாது, எடுத்துருங்க. கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து போடுங்க. அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி வருங்க. வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், மருத்துவர் வேலை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் வேலை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பராக ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் இதில் என்னங்க வரும்? முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதாவது முதல் நட்சத்திரமே புனர்பூச நட்சத்திரம் பாருங்க. ஏதோ ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. வேலை உத்தியோகத்தில் நல்லா ஒரு லெவலுக்கு போயிருவீங்க. வேலை உத்தியோகத்தில் பெரிய லெவலுக்கு சாதிப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாரு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தில் ஒரு வெற்றி வருது. நினைச்ச வேலையில ஒரு உயர் பதவி போறீங்க, ஒரு ப்ரொமோஷன் போக போறீங்க, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வருது, தொழிலில் ஒரு மாற்றம் வருது, எல்லாமே சூப்பராக இருக்கு. ஆனால் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணணும், அது மட்டும் கண்டிப்பாக நடக்க போகுது. சுப செலவு சுபகாரியமாக ஏதாச்சும் விஷயம் பண்ணியிருக்கணும், இல்லை பண்ண போறீங்க, அது இடத்தெல்லாம் சேஞ்ச் பண்ண போறீங்க, இது கண்டிப்பாக நடந்தே தீரும், பார்த்துக்கோங்க. அடுத்து பூசணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் வாழ்க்கையில், இனிமேல் கஷ்டமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலம், தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றியால வரும், வெற்றியா வரும். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க. ஆனால் சுப செலவு சுபகாரியம் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறீங்க. ஆனால் நல்ல ஒரு வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ ஒரு நல்ல பேரோ நல்ல அந்தஸ்து கௌரவமோ உங்களை தேடி வருது, பார்த்துக்க. அடுத்து ஆயில்யத்தில் பிறந்தவங்க, ஆயில்யத்தில் பிறந்தவங்க சூப்பரான வாழ்க்கை. இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போக போறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே தடையானுச்சு, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது தடையாகிட்டே இருக்கு. இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, படிப்புகளில் ஒரு மாற்றமா, தொழிலில் ஒரு மாற்றமா, எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய மருத்துவ செலவு நிறைய பண்ணி மருத்துவ செலவு இனிமே இருக்காது இருக்காது. தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு இருக்கும், குடும்பத்தை ஒரு செலவுல நிறைய கொடுப்பார். ஆனால் நல்ல செலவாக வரும், நல்லா பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.